அண்ணா, இப்ப ஒரு பிள்ளை வந்துட்டு போச்சு இல்லண்ணா?
அண்ணா. ஆமாடா.
அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதனால ஆ
பாட்டு பாடினா ஆட்டம் ஆடினா.
ஏய், என்ன ஏழரை சனியா புடிச்சுக்கிடுச்சு?
ஓய் தனியா
நீ என்ன புடிச்சுக்கிடுச்சு? அதுதான் பிடிக்கும்.
பிள்ளைய எனக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு வாடா.
அப்படி சொல்லு. நான் கூட ஏழரை.
பிள்ளைக்கு புடுக்கு சிக்கல, புடிச்சிக்கிச்சு.
ஏய், பிள்ளை யாருன்னு நினைக்கிற?
ஆ அண்ணா, அந்த பிள்ளை வந்துச்சு இல்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை பேசல.
பிள்ளையா பிள்ளை தானா? ஆ ஆமா. ஆ ஆ
அதனால இன்னியோட சொல்றேன், நான் உசுரோடுக்க போறதில்ல, நான் சாவறேன்.
சாவுறேங்கிற. சாவுடா சாவுடா சாவுட.
எப்படின்னா சாவணும்?
ஏ, நீ எப்படி சாவுற? இல்ல க இல்ல குத்து கத்தி குத்திக்கான சாவுறியா?
ஐயோ புண்ணாய் பேரு ரத்தம் வரும்.
ஏய், சாவறதுக்கு ஐடியா காட்டா உள்ள போய் எடுத்தாந்து போடுறா, சாவட்டும்.
ஆ இல்ல தூக்கா போட்டுடலாமா?
ஆ தூக்கு போடுறேன், தூக்கு கவுரு எடுத்துட்டு வா.
போடுறா போடுறா, எடுத்துட்டு வர ஒரு சிலை எடுத்துட்டு வாடா, போடுறா, சாவட்டும்.
வாடா வாடா சீக்கிரம். ஏய் சாட்டிலே வைய,
போடுறா, அந்த தடப்புல போடுறா, இந்த ஓரமா போடுறா,
போடுறா, அந்த ஓரமா போடுறா. நல்லா இந்த பக்கம் போடுறா.
அப்படியே போடுறா. சாட்டை பத்தாதுடா, டேய், சாட்டை பத்தாதுடா,
இதுக்கே போடுற. அப்படி பாடி சுருக்கு வைடா.
சுருக்கு தானே?
டேய், அது பத்தாதுடா.
பரவாயில்ல, இதுலயே தொங்கிக்கிறானா? ஆ சாவுடா.
அண்ணா, இதுல நான் இப்ப நான் தூக்கு மாட்டி சாவணும்.
ஆ
ஏ
ஆ சாவு சாவு.
ஆனா அந்த ஊர்ல நான் சேர்த்து போயினா அந்த மூணு பேர் தான் காரணம்.
யாரு யாரு?
ஆமா, அவங்களால தான் நீ நான் சாவறத.
இந்த இந்த மூணாயாங்களா?
அண்ணா, இப்ப நான் தூக்கு மாட்டி சாவறேன்.
ஆ சாவுடா டக்குடா.
சாவணும் அவ்வளவு தானே?
ஆ சாவு.
இப்படி வந்து நில்லு, சாவறேன்.
ஆ சாவுடா சீக்கிரம், நேரம் ஆகுது.
வீட்டு போய் தகவல் சொல்லி போடு.
ஏய், தலைய உத்து பாடுற.
ஏன்டா ஏன்டா என்னடாச்சு
ஏய்
அண்ணா
சாவுறனா? ஆ ஆ ஆ
அண்ணா, சின்ன சிறு பையன் மனசுல ஆசை வச்சுட்டு சேர்த்து போயிட்டா பேயாச்சு தூணா.
ஏ ஏ
அதனால என்ன ஆச்சா?
ஒரே ஒரு சின்ன ஆசை, ரொம்ப நாளா ப்ளூ கலர் சட்டை போடணும்னு எனக்கு ஆசைனா,
ஆ
சரி சரி,
அந்த சட்டை கழட்டி கொண்டு நான் போட்டு பார்த்துட்டு செத்து போயிடுறேன்.
சட்டையை கொடுத்தா செத்து போயிடுறியா?
செத்து போயிடுவேன். நீ எதை சீக்கிரம் பாடுற இன்னைக்கு நீ சீக்கிரம் கொண்டாடா. வாடா
வாடா வாடா, சீக்கிரம் சாவரானா,
வாடா, நேர காலம் போச்சுடா, சாவ மாட்டேன்டாயா போ.
நல்ல நேரம் போயிருண்டா, வாடா.
பா வச்ச சுருக்கு போய் எப்படி மாட்டின ஒன்னா சக்கரா அப்படி.
சட்டானே நான் போட்டுட்டு சாவு.
ஒரு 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 மணி நேரம் அப்புறம் போடு.
சீக்கிரம் சாப்பிடா, அதான் சட்டை கொடுத்து விட்டல.
சட்டை நல்லா இருக்குதாயா? இப்ப செத்து போயிடுறேன்.
ஏ சாவுடா டக்குடா, எனக்கு நேரம் ஆகுது.
ஏண்டா
ஏன்டா இப்படி பக்க போர் பண்ற?
அண்ணா அண்ணா உன்ன ஒரு சின்ன ஆசைனா
என்ன விண்ணப்பம்?
சட்டை கொடுத்துட்டேன்.
ஆ
ஏ
சட்டைக்கு மேய்ச்சா இருந்த லுங்கி எனக்கு கொடுண்ணா
கொடுத்துட்றா கொடுறா, அங்கேயே கொடுறா.
சாவடிக்கிறேன்.
கொடுண்ணா.
சேர்ந்தா வச்சுக்கடா.
என்னடா டிவி நோய் வந்தவன் நடக்கிறது?
அது உடம்பே அப்படித்தான்டா.
தாண்டா துணி போயிட்டு வந்தேன்.
ஆறுதுராப்பா வேட்டி
தெரியலப்பா, உள்ள கடந்து போய் சீக்கிரம் சாவுடா.
என்னடா நெருப்புட்டியெல்லாம் விடுவது?
டேய் சட்டை பாக்கி.
அண்ணா இப்ப செத்து இப்ப செத்து போயிடுறேண்ணா.
ஆ டேய் நீ சாவலா, சீக்கிரம் சாவுடா.
ஏண்டா?
ஏன்டா என்னடா உனக்கு பிரச்சனை? அதான் எல்லாம் கொடுத்து விட்டல, சாவ வேண்டியது.
அண்ணா எங்க அம்மா எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தா.
சரி
ஏ
வண்டி வாங்கி கொடுத்தா,
ஆ
ஏ
கார் வாங்கி கொடுத்தா,
சரி
ஏ
பேண்ட் வாங்கி கொடுத்தா,
ஆ
ஏ
எத்தனையோ பேண்ட் வாங்கி கொடுத்தா.
ஆ
ஏ
இந்த மாதிரி லோயர் பேண்ட் எனக்கு வாங்கி தந்தது இல்லைண்ணா. அந்த பேண்டை கட்டி கொடுத்தா
ஏன்டா
கழட்டி கொடுத்தா போட்டு பார்த்து செத்து போயிடுறேன்.
சரி சாவு போறவன் ஏப்பா, சாவ சாவு போறவன் ஆசையை வச்சுக்கிட்டு செத்தானா அப்புறம் நாளைக்கு நாலு மணி பேயா தெரியுவான்.
ஏ கழட்டி கொடுத்துரு. ஏ ஆமா.
ஐயா அம்மா ஐயா பப்பா கவுச்சேன்
அது அவர்கிட்ட கொடுத்துடலாம்.
கல்றா.
தாண்டா உனக்கு. இந்தாடா சாவுடா, சீக்கிரம் சாவுடா.
பேண்ட் சட்டை பொருத்தமாக்க முடியல.
ஆ
அப்படியே செத்து பண்ண எம்ஜிஆர் ஆட்டமே பண்ண. இதுக்கு மேல பாவம் இவன், இதுக்கு மேலே அவங்களுக்கு அடியாகக்கூடாது பாவம்.
ஏய் இதுக்கு மேல கலட்டக்கூடாது.
ஏ
ஏய் ஏய் இதுக்கு மேல உருவுறது எதுவும் இல்லடா கிட்ட.
அண்ணா ஒண்ணு கிட்ட ஒண்ணு இல்லண்ணா.
ஆ ஆ
ஏ
அண்ணா
ஆ
ஏ
நூத்தி எழுபது ரூபா இருநூத்தி முப்பது ரூபா ஜட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டேன்.
ஆ
ஏ
இந்த கலர் ஜட்டி மேல எனக்கு ஆசையா கழட்டி போட்டு
ஏய் இதுக்கு மேல கலட்டுறது.
நீ கழட்டு, அப்பதான் நான் சாவேன். கழட்டுறா.
வாடா வாடா.
இந்தாடா இந்தாடா சட்டி சாவுடா. தலையில மாட்டுறதுக்காடா.
எதுக்க மாட்டிட்டான்.
அண்ணா
ஏய்
ஏ
இப்ப சாவறேன்.
சாவுடா.
ஏ
இதுக்கு மேல எதுவும் இல்லடா கட்டா.
அண்ணா ஒரு சின்ன ஆசைனா, இப்ப நான் தூக்குப்பட்டு செத்து போயிடுறேன்னு வச்சுக்க, எங்க குடும்பம் ஏழை குடும்பம்.
ஆ ஏன்டா என்ன என்ன ஆசை? ஆ ஆ ஆ
தும்புளி எங்க குடும்பம் ஏழை குடும்பம் தான்.
அருமையான சகுனம்.
ஆ
ஆ
ஏழை குடும்பத்துல வேற பிறந்து தொலைஞ்சிட்டு,
சரி.
ஆ
அதுவும் சாலை வீடு எங்களுது,
ஆ
ஆ
மண்ணு கரை, அங்கதான் படுத்து தூங்குவோம்.
ஆ
சரி.
சரி.
என்னை செத்து போயிட்டு எங்க போடுவாங்க?
ஆ
ஆ ஆடா ஆமா, மண்ணில்
மண்ணில் தானே போடுவாங்க.
ஆமா.
அந்த மண்ணிலையே நான் படுக்கணும்.
தாம்மா போடும்.
ஆ
ஆ
இந்த வேட்டி வந்து கூட அது மேல படுத்துக்கிறேன்.
டேய், நான் இது சத்தியமாலும் சொல்றேன், உனக்கு மனுஷாச்சின்னு ஒண்ணு இருக்குதா?
நீ கொடுத்தினா தான் நான் சாவண்டா.
டேய், வேற எதுவும் இல்லடா உள்ளாரா.
நான் எனக்கு வேணும்.
சத்தியமும் பார்க்க விட மாட்டேன்.
அந்த பாயை வாங்கி கட்டிக்க. அதான் அந்த பாயை கொடுக்க கொடுத்தா பாவம்.
பாவம், இவன் பேட்டி கொடுக்கறதுக்கு பாயெல்லாம் காலி பண்றாங்க.
வாயினாதான் பிரச்சனை இல்ல.
வாடா.
வாடா,
இருடா, எல்லாத்தையும் கேட்டு இப்படி மாத்த வச்சாங்களா நீ?
அவுத்து கொண்டா சீக்கிரமா.
ஏய் எடுத்துக்கடா, பாயோட நிக்க வச்சுட்டியா?
செத்து போனா பாய் பாரு போடணும்.
ஏய் மணி மறுபடியும் என்னடா உனக்கு பிரச்சனை?
அண்ணா, எங்க வீட்டுல பிளாஸ்டிக் பாய் தாங்குது.
அதானே
வாடா. பிளாஸ்டிக் பாய் தான், கோர பாய் இல்ல.
என்னடா உனக்கு?
பணத்தை பாடையில படுக்கணும்னா கோர பாயில தான் படுக்க வைக்கணுமா?
அவ போட்டு தான் படுக்கப்பாங்க.
இந்த பாய் கொடுத்துருனா நீ குடு, நீ கொடுத்தே தாவிட.
டேய் தரமாட்டேன்டா. டேய் நான் தரமாட்டேன். டேய்
அப்பதான் எத்தாருக்குள்ள அர்த்தமே இல்லாத போயிடும்.
டேய் நான் டேய் நான் தரமாட்டேன்.
வாடா வாடா வாடா, காலத்தை போய் பாடியே போயிடுறா.
டேய்
வாடா
ஓடி போய்
வாடா வாடா. எனக்கு பாயை கொடுத்துட்டா தான் நான் சாவுவேன்.
பாய கொடுத்துட்டா அவனை படுக்கிறதுக்கு வேணுமா?
என்ன உனக்கு பிரச்சனை?
பாயை கழட்டி குடுறேன்.
டேய் பாயெல்லாம் தர முடியாது.
குடுறாங்கிற எங்கடா?
அட பாவி, அம்மனை பண்ணி.
ஏய் ஏய் இந்தடா.
ஆ போட, ஓடியா ஓடியா.
ஏய் இப்ப என்ன சாவரியா என்ன பண்ணலாம் இருக்கிற?
அண்ணா, சட்டை கொடுத்த, பேண்ட் கொடுத்த, எல்லாமே கொடுத்துட்டேன்.
ஆ
ஆ
இந்த தூக்கில எப்படி சுருக்கமாடிச்சாவன்னு எனக்கு தெரியல.
சரி.
மாட்டி காட்டுனா
ஆ
ஏய் சுருக்கு மாட்டுறான், உனக்கு தெரியாதே.
தலையை விட்டு பாரு.
தெரியும். மாட்டி காட்டுனா எப்படி தலை விடணும்?
சரி, எப்படி சாவு போறோம்?
ஆ ஆமா.
செஞ்சு தானே காமிக்கிறோம், நம்மளா சாவு போறோம்.
ஆ
சரி செஞ்சு ஒரு டைம் தானே பா, செஞ்சு வந்துடலாம்.
ஆ
பாத்துக்க, இதான் சுருக்கவுரு.
ம் ஆ
இது இப்படி எடுத்துக்கணும், இப்படி கழுத்துல மாட்டிக்கணும்.
ஆ
அப்படியே இருந்தா ஏன்னா அப்படி சனத்தை பாரு.
ஆ ஆ ஏன்டா?
குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா?
இல்லப்பா, இல்ல அது அந்த பிரச்சனையில இது இல்லையே.
கடன் பிரச்சனைவா வரா?
இல்லையே, கடனெல்லாம் இல்லப்பா எனக்கு.
பொண்டாடி கிண்டாடி கை மாறிக்கிட்டாளா?
இன்னும் கல்யாணமா ஆகலடா எனக்கு.
உங்க ஊர் என்ன ஊரு?
ஆ இங்க இங்கதான் பக்கமா இளம்பலையே.
இளம்பில இருந்து இங்க தான் உனக்கு சாவரத்து இடம் கிடைச்சா?
ஏய் நான் சாவறதுக்காடா வந்து.
ஏய் அப்படியே இரு.
ஆ
நீங்களே பாருங்க ஊர் பொதுமக்கள் ஜனங்களே, துணியோட நின்று இருக்கிற நானு ஒரு ஷர்ட்டுக்கு இன்னும் ரெண்டு ஷர்ட் துணி ஆண்டக்குது. என்னை பார்த்தா ஜாவர மாதிரி தான், இவனை பார்த்தா ஜாவர மாதிரி தான்.
ஏய் ஏண்டா டேய்.
ஓ ஓடா உள்ள ஓடுறா. ரெண்டாயிரத்தி ரெண்டையும் கொடுத்துட்றான். ஆ வருதுல்ல.
கட் பண்ணி விடு. வீடியோ கட் பண்ணி விடு. வீடியோ.